வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ரவுண்டானா பக்கத்தில் ஐடி முக்கு. இதில் திருநகருங்கிற ஒரு ஏரியா இருக்குது. நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த திருநகரில் ஒரு நாலு புள்ளி அறுபத்தஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது சதுரடியில் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஒரு சூப்பரான வீடு, நல்ல பெரிய வீடு, புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. வடக்கு பார்த்த வீடு, நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு வீடு. பஞ்சாயத்து குடிநீர் வசதி இருக்குது, தார் ரோடு இருக்குது. திருநகர் எப்போவுமே டிமாண்டான ஏரியா. நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு, நல்லா இருக்குது வீடு பார்க்க. இருபத்தோரு அடி தார் ரோடு. ரெண்டாவது பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. திருநகர் ஆல்ரெடி டிமாண்டான ஏரியா தான். இதில் வீடுகளே கிடையாது, ஃப்ளாட்டுகளே ரொம்ப கம்மியாக தான் வரும். இதில் வீடே சேல்ஸுக்கு வந்திருக்கு. புது வீடு, நல்ல பெரிய வீடு. நீங்கள் கேட்ட மாதிரி நாலரை சென்ட் அஞ்சு சென்ட்டில் வீடு இருந்தால் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கு ஏற்றாப்புல சூப்பரான வீடு. வீட்டோட மெயின் கேட் நல்ல பெரிய கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கார் பார்க்கிங், பதினாறுக்கு பதினேழு அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய கார் விடுற மாதிரி, ஒரு இனோவா இல்லை ஃபார்ச்சுனர் அந்த மாதிரி ஒரு பெரிய கார் விடுற மாதிரி நல்ல ஒரு பார்க்கிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பார்க்கிங் டைல்ஸ் சூப்பராக இருக்குது பார்க்க. இதிலே கரெக்டாக ஈசான மூலையில் ஒரு போர் ஒன்று வந்துடுது. திருநகரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது, போர் இருக்குது. அதனால் தண்ணி பிரச்சனை கிடையாது. வீட்டோட ஃப்ரண்ட் வால் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு மெயின் டோருக்கு முன்னாடி அஞ்சு ஸ்டெப்ஸ் வச்சு மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல வீடு நல்லா ஹைட்டாக கட்டியிருக்காங்க. இன்னும் பத்து வருஷம் போனால் கூட உங்களுக்கு வீட்டோட லெவலுக்கு கொண்டு வர முடியாது ரோட்டை. அந்த அளவுக்கு நல்ல ஹைட் வச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் தேக்குட்லேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஹால், இருபத்தி ஒன்றுக்கு பதினாலு, பதினாறுக்கு பதினாறு பெரிய விஷயம். இதில் இருபத்தொன்றுக்கு பதினாலுங்கிறது பெரிய ஹால். ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் பில்டரு கிரைனைட் யூஸ் பண்ண மாட்டாங்க. இவங்க கிரைனைட் போட்டு சொந்த வீடு மாதிரி கட்டியிருக்காங்க. நல்லா இருக்குது வீடு பார்க்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பூஜை ரூம் வந்துடும், ஒரு ஷோகேஸ் வந்துடும், ஒரு டிவி யூனிட் வந்துடும். கபோர்டு ஒர்க் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா வீடு அட்டகாசமாக இருக்கும். நல்ல பட்ஜெட்டில் நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு, சேஃபான ஏரியா. திருநகரில் திருநகர் சொன்னாலே யாருனாலும் வாங்கிடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நல்ல ஏரியா இது. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம், பெரிய பெட்ரூம், பதினொன்றுக்கு பதினேழு அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய பெட்ரூமாக அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு ரெண்டு பெட்ரூம் மூணு பாத்ரூம் இருக்குது. ஒரு பாத்ரூம் அவுட் சைடில் இருக்குது. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. காற்றோட்டத்துக்கு ப்ராப்ளமே வராது ஃபியூச்சரில். ஸ்டோரேஜுக்கு பாத்ரூமுக்கு அப்படியே மேலே கொஞ்சம் இடம் ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா கம்ப்ளீட்டாக மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம் வராது. டோர் பார்த்தீங்கன்னா எல்லாமே உட்லேயே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய பெட்ரூமாகவே இருக்குது. ரெண்டுமே பெரிய பெட்ரூம், வீடும் பெரிய வீடு. இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான்.
இதுவும் வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இங்கே தென்காசி குத்துக்கல்வலசை பார்த்தீங்கன்னா வீடு கட்டி கொடுக்குறவங்க மூணு சென்ட்டுக்கு மேலே யாருமே கட்டுறதில்லை. ஏன்னா போக மாட்டேங்க அப்படின்னு யாருமே கட்ட மாட்டேங்கிறாங்க. இவங்க பெரிய வீடாக கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சென்ட்டுக்கிட்ட வந்துடுது, நாலே முக்கால் சென்ட் வந்துடுது இடம். வீடோட கிச்சன் பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே டைனிங் வர்ற மாதிரி நல்ல பெரிய கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கபோர்டு ஒர்க் மட்டும் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் வீடு. நல்ல பெரிய வீடாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும் பார்க்க. பிராண்டடாக தான் போட்டிருக்காங்க எல்லாமே. வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடுது. அதனால் காற்றோட்டத்துக்கும் வெளிச்சத்துக்கும் ஃபியூச்சரில் எப்போவுமே ப்ராப்ளம் வராது. சுற்றி காம்பவுண்ட் போட்டே வச்சுருக்கிறாங்க. நல்ல பெரிய காம்பவுண்டாக நல்ல இடம் விட்டுருக்குறாங்க. பின்னாடி வியூ நல்லா இருக்கும் பார்க்க, அழகாக இருக்கும். குற்றாலமெல்லாம் இது. நிறைய வீடுகள் வந்துருச்சு, இன்னும் வீடுகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நல்ல ஒரு சேஃபான ஏரியா தான். நீங்கள் துணி துவைக்க ஒரு கல் இந்த பக்கம் போட்டோன்னா கூட போட்டுக்கலாம், நல்ல இடம் இருக்குது. இல்லை போட்டு தர சொன்னால் போட்டு கொடுப்பாங்க கண்டிப்பாக. உங்களுக்கு காம்பவுண்டு பார்த்தீங்கன்னா ஆறு அடி காம்பவுண்டு, நல்ல பெரிய காம்பவுண்டை போட்டு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு நல்ல ஹைட்டு கொடுத்துருக்காங்க. மூணு சென்ட்டுக்கு மேலே அஞ்சு சென்ட் வரைக்கும் ஏதாவது வீடுகள் இருந்தால் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கு ஏற்றாப்புல ஒரு நாலே முக்கால் சென்டில் ஒரு நல்ல வீடு இது. பஞ்சாயத்து அப்ரூவல் பிளாட்டு. அதனால் நீங்கள் லோன் போட்டே வீடு வாங்கிக்கலாம். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். பார்க்கிங்லாம் வேறு லெவலில் இருக்குது, பெரிய பார்க்கிங். வீட்டுக்கு மேல் மாடி போகிற ஸ்டேர் கேஸ் படிக்கு கீழேயே ஒரு பாத்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். மொத்தம் மூணு பாத்ரூம் ஆயிடுச்சு. இதில் ஒரு சின்னதாக வாஷிங் மிஷின் பாயிண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. வாஷிங் மிஷின் இங்கேயே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பாத்ரூமில் யூஸ் பண்ணிக்கலாம். தேவைன்னா கூட இதே கண்டிஷனில் மேலே ஒரு பெட்ரூம் வேணா கூட அவங்க எடுத்து கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. negotiable தான், பேசிக்கலாம். அப்ரூவல் பிளாட்டு, லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வாங்க, வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். வீடு ரொம்ப பிடிக்கும். நேராக ஓனர்கிட்ட உட்காந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கிறனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.